ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொடு. மிக மிக அவசர செய்தி என் செல்லமே. கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய் என் மகளே. நீண்ட காலமாக நீ எதற்கு பிரார்த்தனை செய்தாயோ அதை நிறைவேற்றி உன் முகத்தில் சிரிப்பை, அந்த மகிழ்ச்சி தருணத்தை உண்டாக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் மகளே? வாழ்க்கையிலேயே நீ பிரச்சனையை பார்த்து ஓடணும்னு நினைக்கிறாய். ஆனால் நீ ஏன் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராட வேண்டும் என்று நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்து போராடு. இந்த சாயப்பா சொல்வதை கேள். உடனடியாக எதிர்த்து போராடு, துணிந்து நில். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே, நிச்சயமாக கிடைக்கும். தோற்று போய் விடுவோம் என்கின்ற குறுகிய நிலைக்கு உன் மனம் போயிடக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். இன்று நீ தோல்வி அடைந்தால் நாளை வெற்றி காண்பாய். நீ காணும் தோல்வியிலே பல பாடங்களை கற்றுக்கொள்வாய். நான் சொல்வது சரிதானே? ஒரு சின்ன தோல்விதான் உனக்கான பெரிய நல்லதொரு அனுபவத்தை கொடுக்கும். நீ பள்ளி கல்வியில் கற்றுக்கொள்ளாததை கூட ஒரு சின்ன ஒரு தோல்வியில் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்வாய், நிறைய அனுபவத்தை கற்றுக்கொள்வாய். நீ வெற்றி பெற்றுக்கொண்டே இருந்தாலே உன் வாழ்க்கையில் நீ எதையும் தவறு செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். ஆனால் ஒரு சின்ன தவறோ சின்ன தோல்வியோ உன் வாழ்க்கையில் நிறைய பாடங்களை, அனுபவத்தை கற்றுத்தரும் என் மகளே. அதை எதிர்த்து நீ போராடி உன் மனதை தைரியப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். பயப்படக்கூடாது, துணிந்து இறங்க வேண்டும். ஏன் பயப்படுகிறாய்? உனக்கான ஒரு காரியத்தை இந்த சாயப்பா உனக்கு கொடுக்கிறேன் என்றால் அதை நீ மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதில் தைரியமாக இறங்கி அந்த வேலையை முடித்து கொடுக்க வேண்டும். வேலையை செய்யும்போது பிரச்சனைகளும் பல இடையூறுகளும் வரத்தான் செய்யும். பிரச்சனைகளும் இடையூறுகளும் வந்தால்தான் நீ செய்கின்ற வேலையில் சில தடங்கல்கள் இல்லாமல் நல்ல முறையில் உன்னை வழி நடத்தி செல்வ நான் இருக்கிறேன் அல்லவா? அப்படியே ஏதும் பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். அந்த இடத்தில் சாயி சாயி என்று என்னை மனதார கூப்பிடு. நான் உன் அருகில்தான் இருந்து கொண்டுதானே இருக்கிறேன். திடீரென்று அந்த நேரத்தில் உனக்கு அற்புதமான திருப்பங்கள் வரும். அது வரைக்கும் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் நேரம் காலம் தேவை. உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். பிறகு உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும், சந்தோஷம் பிறக்கும். நீ நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தரத்தானே நான் இங்கு இருக்கிறேன். உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும் இருக்கும். அதையெல்லாம் காணாமல் போகப் போகுது பாரேன். உனக்கான ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
ஏன்? நிச்சயமாக அது உன்கிட்ட வரும். நீ சோகமாக இருக்கும்போதே எல்லாமே என் வார்த்தைகளும் உபதேசங்களும் மட்டும்தான் உனக்கு ஆறுதலாக இருக்கும். ஆகவே இந்த சாயப்பாவின் உபதேசத்தை கேட்டாலே போதும், உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வரும். நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னையும் அறியாமல் எல்லோர் மீதும் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுகிறாய். என் மகளே, ஏன் சில நேரத்தில் என் மீதே நீ கோபப்படுகிறாய்? நம்பிக்கை இல்லாமல். அப்படித்தானே? தீபம் இல்லாமல் வெளிச்சம் வராதில்லையா? அதுபோலத்தான் உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் போனால்தான் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். ஆகவே மனதை போட்டு குழப்ப வேண்டாம். நான் சொல்கின்ற நம்பிக்கையும் தைரியம் உனக்கு இருந்தால் போதும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். எல்லாமே உனக்கு தேடி வரும் தானாக. நம்பிக்கையும் தைரியமும் இருந்துட்டால் நிச்சயம் நீ வாழ்க்கையில் சாதித்து விடலாம் மகளே. உன் இலக்கையும் அடைந்து விடலாம். இது புரிந்தாலே போதும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். உன் எண்ணங்களை எப்பவுமே நல்ல எண்ணங்களாக வைத்துக்கொள். எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்கிறியோ, அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்கிறியோ, எப்பவுமே அதை மனதில் கூட நினைக்காதே, வைத்து கொள்ளாதே. யாருக்கும் மனதால் அளவு கூட தீங்கு செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கவில்லை, சொல்லவில்லை. என் பிள்ளையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நான் அப்படிப்பட்ட குணங்களை உனக்கு நான் கொடுத்து பழக்கவில்லை. உனக்கு யார் கெடுதல் செய்தாலும் அவர்களை சாயப்பா அவர்களை மன்னித்து விடு என்று தான் நீ சொல்கிறாய். அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இந்த உலகத்தில் நீ வெற்றியாளர்களை கண்டு அவர்களின் பின்பலத்தை நீ என்னவென்று ஆராய்ந்து பார்த்தாலே தெரியும். அவர்கள் கடந்து வந்த பாதைகளும் முட்களும் குண்டும் குழியுமாகத்தான் இருந்திருக்கும். அந்த மேடு பள்ளங்களை அவர்கள் சரி செய்து அந்த வாழ்க்கையில் மேடோக்கி வந்ததனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள். தடங்களை பார்த்து விடுவோம், வென்று விடுவோம், போராடி வருவோம் என்று முன்னேறி முன்னேறி வந்ததால் தான் வாழ்க்கையில் ஜெயித்திருக்கிறார்கள். இதை அனுபவபூர்வமாக நீ படிப்படியாக உணர்வாய் என் செல்லமே. அதே நேரத்தில் மற்றவர்களை குறை சொன்னால் கண்டுக்கவே கண்டுக்காதே. உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை அருமையாக, நிச்சயமாக அருமையாக இருக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த விடியல், நல்லதொரு விடியல்கள் உன்னை வந்து சேரப்போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வது அதுதான். வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவதல்ல, உதயம் என்கின்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயலை கொண்டதுதான். பறவைகள் எல்லாம் சூரியனின் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். அந்த பறவையை போல்தான் இரவெல்லாம் நிம்மதி இல்லாமல், உறக்கமில்லாமல், சரியாக சாப்பிடாமல் பரிதவித்த வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாக விடியப் போகிறது உனக்கு.
இந்த விடியல் முதலே உனக்கு நன்மையாக நடக்கும். ஆம் மகளே, இனிமேல் தோன்றும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரும். வெற்றிகள் வந்து குவியும். உனக்கான மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கொடுக்கப் போகிறேன். படிப்பில் நல்லதொரு படிப்பை நீ கற்று தேர்ச்சி அடைந்து நல்லதொரு அரசாங்க வேலை கிடைக்க அருள்பாலிப்பேன் மகளே. நிச்சயமாக வரும். கவலைப்படாதே. உனக்கான ஒன்று நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும். நீ சந்தித்த வழிகளும் மனக்காயங்களும் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே செய்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் தனிமையில் வேறு எதையெல்லாம் நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கிறாய். கண்ணீர் விடுகிறாய். சில நேரங்களில் எரிச்சல் பட்டு கொண்டு மற்றவர்களிடம் கோபப்படுகிறாய். ஆம் செல்வன் மகளே, சில நேரங்களில் நீ நீயாக இல்லை. ஆகவே மனதை லேசாக வைத்துக்கொள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக நல்லதொரு விடிவு காலமாக உனக்கு உன் சாயப்பா உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி அமைக்கப் போகிறேன். இப்பொழுது சந்தோஷம்தானே? உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என் மகளே. கவலைப்படாமல் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது என் பாதத்தை தொடு. என் பாதத்தை தொட்ட நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி, அவசரமான செய்தி, மங்களகரமான செய்தி கேட்டதும் நன்றி கூற சாயி சாயி என்று என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் மகளே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.